இந்த வருஷ ஆரம்பத்தில் பிப்ரவரி மாதம் குரு வந்து வக்ர நிவர்த்தி அடைகிறார். ஸோ உங்களுக்கு லாபஸ்தானத்தில் குரு வக்ர நிவர்த்தி அடைகிறதுனால உங்களுக்கு வந்து லாபகரமான பலன்கள் இது வரைக்கும் தடையாக இருந்தது. ஏற்கனவே ப்ராசஸ் ஆச்சு, நடுவில் திடீர்னு ரிசல்ட்டே இல்லாமல் நின்று போச்சு. இப்போ திரும்ப ப்ராசஸ் ஆக ஆரம்பிக்கும். ஸோ அது மாதிரி வந்து உங்களுக்கு லாபகரமான விஷயங்கள், ப பணம் தொடர்பான விஷயங்கள் இதிலெல்லாம் உங்களுக்கு ப்ராசஸ் ஆக ஆரம்பிச்சிடும். பிப்ரவரிக்கு மேலே மே வரைக்கும் குரு பகவான் உங்கள் லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால பல விதத்தில் உங்களுக்கு லாபகரமான விஷயங்கள் நடக்கும். அதுக்கு அடுத்து சனி பகவான். சனி பகவான் வந்து இது வரைக்கும் அஷ்டமத்து சனியாக இருந்தார். ஸோ கடகராசிக்கு இப்போ சனி பெயர்ச்சி மார்ச் மாதத்தில் நடக்கும் பொழுது அஷ்டமத்து சனி உங்களுக்கு முடிகிறது. இந்த அஷ்டமத்து சனியில் வந்து உங்களுக்கு இருப்பிட மாற்றம், உத்தியோக மாற்றம் இதெல்லாம் நடந்திருக்கும். ஒன்பதாம் இடத்துக்கு சனி போகிறதுனால பல பேருக்கு வெளிநாடு வாய்ப்புகள் கிடைச்சிருக்கும். இல்லை புதிய புதிய தொடர்புகள் மூலமாக புதிய பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைச்சிருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு நல்ல முறையில் ப்ராசஸ் ஆகும் இந்த வருஷம். ஒன்பதாம் இடத்துல சனி பகவான் நல்லது பண்ணுவார். ஸோ அதெல்லாம் ப்ராசஸ் ஆகும். ஸோ பொருளாதார ரீதியாக பிரச்சனைகள் இல்லை, எல்லா வகையிலையும் உங்களுக்கு உதவிகரமாக இருக்க போகிறது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ராகு தான் இப்போ பிரச்சனையாக வரப்போகிறது. ராகு உங்களுக்கு வந்து ஒன்பதாவது வீட்டிலேருந்து எட்டாவது வீட்டுக்கு வரார். கேது வந்து மூணாவது வீட்டிலேருந்து ரெண்டாவது வீட்டுக்கு வராங்க. இதனால் கடகராசி அன்பர்களுக்கு வெளியில் பொருளாதார ரீதியாகவும் சரி, வேலைகள்லையும் சரி, தொழில்கள்லையும் சரி நல்ல பலன்களே நடக்கும். ஆனால் வீட்டில் பார்த்தோம்னா வாக்குவாதங்களும் பிரச்சனைகளும் இருக்கிறதுக்கு தான் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. தொழில் ரீதியான தொழிலாளர்கள்ட்ட நீங்கள் கடுமையாக பேசுகிறத கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது. தொழிலாளர்கிட்ட கடுமையாக பேசினோம்னா அது மூலமாக பிரச்சனைகள் வர்றதுக்கும் வாய்ப்புகள் நிறையா இருக்குது. உங்களோட உங்களுடைய தந்தையினுடைய உடல்நிலையை பார்த்துக்கிறது நல்லது. ஏன்னா சனி பகவான் தந்தை ஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஒன்பதாவது வீட்டுக்கு போயிருக்கார். ஒன்பதாவது வீடு தந்தையும் குறிக்கும் பாக்கியஸ்தானம்னு பேர். அந்த வீட்டுக்கு போயிருக்கார். அந்த வீட்டு அதிபதி வேற இப்போ பன்னெண்டுக்கு வரப்போகிறார். குரு பெயர்ச்சி மே மாதம் மே மாதம் குரு பெயர்ச்சி ஆச்சுன்னா குரு வந்து உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துக்கு வர்றார். பன்னிரெண்டாம் வீட்டில் பல விதத்துலேயும் வந்து நீங்கள் முதலீடு செய்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா வழங்க போகிறார் பொருளாதார ரீதியாக.